இதுதான் Thukana Kuruvi. இது ஒரு சிறு குருவி, ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கிடெக்ட். வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மன்சூன் சீசன் மழை காலத்துக்கு முன்னாடியே தனக்கான ஒரு வீடை கட்டிக்கும். ஸோ அந்த வீடை கட்ட போது விவசாயிங்கள்லாம் பார்த்துட்டு, ஸோ Thukana Kuruvi வீடு கட்டுது, ஸோ கண்டிப்பாக மழை வரப்போகுது. இது கட்டுற வீடு ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ டாப் எட்ஜில் தான் கட்டும், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண முடியாத மாதிரி. இதோட பிக்கெஸ்ட் ஹைலைட் பார்த்தீங்கன்னா மேல் குருவி தான் வீடு கட்டும். அதை கட்டினதுக்கப்புறம் ஃபீமேல் குருவி வந்து செக் பண்ணி பார்க்கும், ஸ்ட்ராங்காக இருக்கா, சேஃபாக இருக்கா, பிடிச்சிருக்கான்னு பார்க்கும். அப்புறமா தான் ஃபேமிலியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்கேஸ் அதுக்கு பிடிக்கலனா மேல் குருவி திரும்ப அதுக்கான வீடை கட்டும். இந்த கூண்டுல மொத்தம் 2 அறை இருக்கும். ஒரு அறை வந்து அவங்களுக்கும், இன்னொரு அறை வந்து குட்டி குருவிக்கும். ஃபுல் சேஃப்டி பிளானை டிசைன் பண்ணிடணும். இந்த குருவி கட்டுற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர் கூட ஒரு ஷாக் ஆகிடுவாங்க. சின்ன புல்லு, நாறு, இலைகள் இதெல்லாமே சேர்த்து சூப்பராக நாட் பண்ணி ஒரு டிசைனடாக அதுக்கான வீடு அதை கட்டும். மோஸ்ட்லி நம்ம ஊரில் இருக்கிற பனை மரம், தென்னை மரம், வேப்ப மரத்துல தான் வந்து குருவிக்கான வீடு வந்து அது வந்து கட்டும். இது எல்லாமே நம்ம ஊரில் தான் இருக்குது. இந்த குருவியோட வீடை நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கணும். இந்த மாதிரி நேச்சுரல் லோக்கல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க எங்கள் ஊர் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.